மூடுபனிக்காடு அத்தியாயம் முப்பத்தி ஆறு. எனக்கு ஒரு துணை வேணும்னு நினைச்சு நான் எடுத்த முடிவு சுஜி, அது அது பல உயிர்களை காவு வாங்கிடுச்சு. அகிலா ஆண்டியோட குரல் நெஞ்சுக்குள்ள இருந்து வர்ற வேதனையில உடைஞ்சு போச்சு. ஒவ்வொரு நைட்டும் அந்த தப்புக்காக அவங்க அழுதுட்டு இருக்காங்க. சுஜி மெதுவா ஆன்ட்டியோட தோள தொட்டு அவங்கள ஆறுதலா அணைச்சுக்கிட்டா. ஆன்ட்டி அவங்க தலைய சுஜி தோள்ல சாச்சிக்கிட்டாங்க. போலீஸ் கேஸ் ஆச்சு. ஊரே பரபரப்பா பேசுச்சு. ஆனா எதுக்குமே ஒரு முடிவு கிடைக்கல. நீதி செத்து போச்சு சுஜி மெதுவா முணுமுணுத்தாங்க. சுஜி அவங்க முதுக தடவி கொடுத்துட்டே இவ்ளோ பெரிய துயரத்தை தாங்கிக்கிட்டு இவங்க எப்படி வாழ்றாங்கன்னு ஆச்சரியமா பார்த்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு அகிலா ஆண்டி கண்ணீரை தொடச்சிக்கிட்டு நிமிர்ந்தாங்க. சுஜி மெதுவா தன் சந்தேகத்தை கேட்டா. நீங்க அந்த செல்வராஜ அந்த சம்பவத்துக்கு அப்புறம் திரும்ப பார்க்கவே இல்லையா? பார்த்தேன். ஒரு சில மாசத்துக்கு அப்புறம் அவனை பார்த்தேன். அகிலா ஆண்டி சொல்லவும் சுஜிக்கு திக்குன்னு இருந்துச்சு. பிளாஷ்பேக். சுதாகர் இறந்து நாலு மாசம் ஆகியிருந்தது. அகிலா ஆண்டிக்கு அந்த ஒவ்வொரு நாளும் நரகமா இருந்துச்சு. மகன் செத்து கிடந்த அந்த வீட்டுல இப்போ சுஜி இருக்கிற வீடு. அவங்களால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. அந்த செவுத்துல எல்லாம் மரண வாட அணைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதான் பழைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. அன்னைக்கு ஒரு நைட்டு வானத்துல நட்சத்திரமே இல்ல. அகிலா ஆண்டி அழுதுட்டே தூங்கிட்டாங்க. திடீர்னு ஏதோ ஒரு பயம், ஒரு குளிர்ச்சி அவங்க உடம்ப சுத்தி கவ்வுன மாதிரி இருந்துச்சு. கண்ணை திறந்து பார்த்தா அப்படியே ரத்தம் உறைஞ்சு போச்சு. அவங்க கண்ணுக்கு நேரா அவங்களையே வெறிச்சு பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தான் செல்வராஜ். அவன் கண்ணுல ஒரு கொடூரமான வெறி தெரிஞ்சுது. அகிலா ஆண்டி அலற போனாங்க. ஆனா அதுக்குள்ள செல்வராஜ் அவங்க கழுத்தை இரும்பு மாதிரி பிடிச்சு அமுக்குனான். இன்னொரு கையில ஒரு கூர்மையான கத்திய அவங்க தொண்டையில வச்சான். என்ன கோபம் வருதாடி? உன் செல்ல சுதாகர் செத்து போனதுனால கோபம் வருதா? அவனோட குரல் ஒரு மாதிரி கல்லறையிலிருந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கும் வந்துச்சுடி. என் பொண்ணுங்க உன்னால நெருப்புல கருகுனப்போ நான் எப்படி துடிச்சேன் தெரியுமா? அனாதையா நின்னண்டி. அவன் கத்திய அழுத்தவும் அகிலா ஆண்டி கழுத்திலிருந்து லேசா ரத்தம் கசிஞ்சுடு. அந்த வேதனைய நீயும் அனுபவிக்கணுமே, அதான் உன் பையனை கொன்ன. தண்ணிக்குள்ள அவன முக்குனப்போ அவ மூச்சு விட முடியாம தவிச்சது இருக்கே, ஆஹா, பாக்குறதுக்கே அவ்வளவு திருப்தியா இருந்துச்சுடி ன்னு ஒரு சைக்கோ மாதிரி சிரிச்சான். நீ அகிலா ஆண்டி பேச முயன்றாங்க. வாய மூடு, நீ துடிக்கிறத பாக்கதான் வந்தேன். இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, நான் சந்தோஷமா போறேன்னு சொல்லிட்டு மேஜ மேல இருந்த ஒரு கனமான மண் ஜாடியை எடுத்து அகிலா ஆண்டி மண்டையிலேயே ஓங்கி ஒரு அடி போட்டான். உலகமே சுத்துற மாதிரி இருந்துச்சு. நெத்தியிலிருந்து ரத்தம் வழிஞ்சு கண்ண மறைக்க அப்படியே மயங்கி விழுந்தாங்க. மயக்கத்துல இருக்கிறப்போ ஒரு நிழல் கதவை திறந்துட்டு வெளியில போறது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சுது.
நிகழ்காலம். அகிலா ஆண்டி தன் நெத்தியில இருக்கிற தழும்ப தொட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவனை நான் பார்க்கவே இல்ல சுஜி. இப்போ நீ தங்கியிருக்கிற அந்த வீடு தான் நான் அவனுக்கு எழுதி கொடுத்த வீடு. அவன் அந்த வீட்டை வாடகைக்கு விட்டான். ஆனா நான் விடுவேனா? புதுசா யாராவது குடி வந்தா போலீஸ்க்கு சொல்லிடுவேன். இந்த மாதிரி கொலை நடந்த வீடுன்னு தெரிஞ்சதும் எல்லாரும் பயந்துட்டு ஓடிடுவாங்க. வருஷ கணக்கா இப்படிதான் நடந்துச்சு. அதனாலதான் ரொம்ப நாளா அந்த வீட்டுக்கு யாரும் வரல. அப்போதான் உங்க அத்தை சிவகாமி அந்த வீட்டை வாங்குனாங்க. முதல் நாள் நான் உங்க வீட்டுக்கு வந்தது செல்வராஜ் எங்க இருக்கான்னு விசாரிக்கதான். போலீஸ் கிட்ட சொன்னேன். ஆனா அவ எங்க இருக்கான்னு இன்னும் தகவல் வரல நான் அகிலா ஆண்டி சொன்னாங்க. சுஜிக்கு இப்போ ஒரு பெரிய சந்தேகம். அப்போ எங்க வீட்ல இருக்கிற அந்த ஆத்மாக்கள் யாரு? அகிலா ஆண்டி சுஜி கண்ண பார்த்து சொன்னாங்க. அவங்களும் அந்த வீட்ல உதிர்ந்து போன உயிர்கள் தான் சுஜி. சுஜி அப்படியே அதிர்ந்து போயிட்டா. எப்போல இருந்து உங்களுக்கு இது தெரியும்? ஏன் அந்த ஆத்மாக்களை விரக்க நீங்க முயற்சி பண்ணல? எனக்கு இந்த உலகத்துல யாரும் இல்ல சுஜி. எப்பவாவது ஒரு தடவை என் பையனை பாக்குற அந்த வாய்ப்பை நான் ஏன் இழக்கணும்? அவங்க கெட்ட ஆத்மாக்கள் இல்லையே, உன்னையும் உன் அக்காவையும் காப்பாத்திருக்காங்கல்ல. அகிலா ஆண்டி சொன்னதுல ஒரு நியாயம் இருந்துச்சு. சுஜி மெதுவா கேட்டா, ஆனா அவங்க இந்த உலகத்துல இருந்து போக முடியாம தவிச்சிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது ஆண்டி. அவங்க சாந்தி அடைய வேண்டாமா? ச்சே, அப்படியெல்லாம் இருந்தா அவங்க உக்கிரமா இருந்திருப்பாங்க, இவ்வளவு சாந்தமா இருக்க மாட்டாங்க ஆன்ட்டி மறுத்தாங்க. சுஜி விடல. இந்த ஊருக்குள்ள இன்னும் சில ஆத்மாக்கள் இல்லல்ல? ஒரு சைக்கோ அவங்கள சுட்டு கொன்னதா பாதர் பெர்னாண்டஸ் சொன்னாரு. அந்த சைக்கோ செல்வராஜ் தானா? அகிலா ஆண்டி கண்ண மூடி திறந்தாங்க. அவங்க முகம் வேதனையில சுருங்குச்சு. நேர்களே, அந்த ஊரையே நிலைகுலை வைத்த அந்த துப்பாக்கிச் சூட்டுக்கும் செல்வராஜுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னும் எத்தனை மர்மங்கள் அந்த ஊருக்குள் புதைந்து கிடக்கின்றன? முக்கியமா சுஜி பார்த்த அந்த ஆத்மாக்கள் நிஜமாவே சாந்தமானவைதானா, அல்லது அவை எதற்காகவோ காத்திருக்கின்றனவா? மர்மங்கள் இன்னும் தொடரும். Stay tuned for the next episode.